Hi ghosties, welcome back to my channel. நான் உங்கள் கோஸ்ட் தமிழ் ஸ்டோரி. நம்ம சேனலை அமானுஷம் மற்றும் அதிபயங்கரமான உண்மை பேய் நிகழ்வுகளை நம்ம வந்து பார்த்துட்டோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கேரளாவை சேர்ந்த மதன் அவர் அவர் சுற்று வட்டாரத்தில் இருக்க மாந்திரீகம் தாந்திரிகம் இந்த மாதிரி பில்லி சூனியம் ஏவல் செய்கிற அந்த மாந்திரவாதி கிட்டே போய் அவங்கக்கிட்ட போய் அந்த பில்லி சூனியம் செய்வது எப்படிங்கன்னு வந்து சில மந்திரங்களை வந்து கற்றுக்கிறாரு. அதாவது இவர் வந்து மாந்திரிகம் பண்ணலாம், அது சம்மந்தப்பட்டமாக வந்து ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயலை வந்து முழுவதுமாக இறங்கி அந்த மந்திரவாதியை தொடர்பு கொண்டு மந் சில மந்திரங்கள்லாம் கற்றுக்கிறாரு. அப்படி அந்த மந்திரம் கற்றுக்கும் போது ஏற்பட்ட விளைவினால் இவரோட வாழ்வையை புரட்டி போட்டுச்சுன்னு சொல்லலாம். இவரோட வாழ்வில் மறக்க முடியாத அமானுஷம் மற்றும் அதிபயங்கரமான உண்மைகளை தான் நமக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கார். நான் இன்றைக்கி சொல்ல போகிற இந்த ஸ்டோரி கொஞ்சம் கூட அமானுஷம் குறையாமல் மிக த்ரில்லிங்காக அவங்கள அப்படியே கொண்டுட்டு போங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இது மிகையாகாது. இப்போ தான் நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கான ஸ்டோரிக்குள்ளே போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நமக்கு இந்த ஸ்டோரியை உண்மை சம்பவத்தை நமக்கு யார் சொன்னது பார்த்தா நம்மளோட புது சப்ஸ்கிரைபரான கேரளாவை சேர்ந்த மதன். அவர் ஒரு நம்ம தமிழ் தான், ஆனால் கேரளாவில் தான் அவங்க இருக்காங்க. அவரோட வாழ்வில் நடந்த அமாவாசை நிகழ்வை தான் நமக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த நிகழ்வு சரியாக எந்த காலகட்டத்தில் நடக்குதுன்னா, சரியாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காலகட்டத்தில் நடந்த ஒரு அமானுஷ்ய நிகழ்வு. அதாவது அந்த கேரளாவை சேர்ந்த மதன் அவரோட ஊருக்கு அருகே வந்து புகழ்பெற்ற ஒரு கேரளா மந்திரவாதி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குட்டிச்சாத்தான், ஏவல், பில்லி சூனியம் இந்த மாதிரி தாந்திரிக வேலைகள் வந்து மிக வந்து பிரபலமான நபராக அந்த கேரளாவில் இருக்கார். அவர்கிட்ட போய் எப்படியாச்சும் அந்த பில்லி சூனி ஏவல் அப்புறம் அந்த குட்டிச்சாத்தான் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு நம்ம கேரளாவை சேர்ந்த மதன் என்ன பண்ணுறான்னா, அந்த புகழ்பெற்ற மந்திரவாதியை தேடி போகிறார். அப்போது அவரோட வீட்டுக்கு போய் அவர்கிட்ட கொஞ்ச நாள் சில வேலைகள் செஞ்சு அந்த மாந்திரிகம், தாந்திரிகம், பில்லி சூனியம், அப்புறம் வந்து ஏவல் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பிக்கிறார். என்ன தான் நம்ம மதன் வந்து அந்த மந்திரவாதி கூட வந்து கூட அசிஸ்டண்ட்டாக வந்து சில மந்திரங்களை கற்றுனாலும், ஆனால் அந்த மந்திரவாதி வந்து குறிப்பாக இந்த ஏவல் மற்றும் இந்த குட்டிச்சாத்தான் வழிபாடு இதை வந்து நம்ம மதனுக்கு வந்து சொல்லித்தராமையே வச்சுருக்காரு. ஏன் அந்த புகழ்பெற்ற மந்திரவாதி வந்து இந்த குட்டிச்சாத்தியம் வழிபாடும் ஏவல் இதை ரெண்டையும் ஏன் அவர்கிட்ட சொல்லாமல் சொல்லித்தராமல் மதனுக்கு வச்சுருக்காருன்னா, இது ரெண்டும் பண்ணும்போது வந்து கொஞ்சம் கூட தவறு நடந்தால் கூட நம்ம அந்த ஏவலும் அந்த குட்டிச்சாத்தனும் நமக்கு எதிராகவே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதோட குட்டிச்சாத்தான் நம்ம ஏவும் போது நமக்கு ஆரம்பத்தில் நம்ம என்ன செஞ்சோமோ அதை வந்து அதை அப்படியே முறையாக நம்ம வந்து செஞ்சுட்டே வரணும். சரியான முறையில் வந்து அந்த குட்டிச்சாத்தானை வந்து நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரணும். சரியான நேரத்தில் வந்து அதுக்கு வந்து நம்ம உயிர் பலி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம உயிர் பலி கொடுக்குறத நிப்பாட்டிட்டாலோ, நம்ம வழிபாடை வந்து கொஞ்சம் காலதாமதாகவோ அல்லது கொஞ்சம் தவறாக நம்ம பண்ணிட்டோனாவோ அந்த குட்டி சாத்தான் நம்மளவே திரும்ப பிரச்சனைக்கு ரொம்ப சிக்கலாக்கிறோம், நம்மளோட உயிரை கூட எடுத்துரும். அந்தளவு பயங்கரமான ஒரு வழிபாடு தான் அந்த குட்டி சாத்தான் வழிபாடு. இந்த மதன் என்ன பண்ணுறான்னா, அவரோட அந்த மந்திரவாதி குரு இருக்கார்ல, அவர்கிட்ட போய், சாமி எனக்கு மட்டும் ஏன் அந்த குட்டிச்சாத்தான் வழிபாடை வந்து எனக்கு சொல்லித்தர மாட்டேங்கிறீங்க, நான் அதை கண்டிப்பாக கற்றுக்கணும், எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு அவர்கிட்ட போய் கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பத்தில் அந்த மந்திரவாதி அதை சொல்லித்தர மறுத்தாலும் ரொம்ப நாளாக நம்ம மதன் வந்து அவர்கிட்ட வந்து கெஞ்சி கேட்டுக்கிட்டே இருக்கனால ஒரு வழியாக அந்த குட்டிச்சாட வழிபாடும் அந்த ஏவலையும் நம்ம மதனுக்கு சொல்லித்தராரு. அவர் சொல்லும்போதே நம்ம மதன்கிட்ட, மதன் கண்டிப்பாக இந்த தவறாக நீ செய்யவே கூடாது, குட்டிச்சாத்தாங்கிறது ஒரு தெய்வமும் இல்லை, ஒரு பேயும் இல்லை, கண்ணுக்கு புலப்படாத ஒரு மிகப்பெரிய ஒரு அமானுஷ சக்தி கொண்ட ஒரு தேவதை மாதிரி அப்படின்னு அவர் வந்து விளக்கமாக சொல்கிறாரு. இந்த வழிபாடை நம்ம ஆரம்பத்தில் செய்யும்போது கடைசி வரைக்கும் இந்த வழிபாடை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த வழிபாடை நம்ம பாதியிலே நிப்பாட்டிட்டோம்னா நம்மளோட உயிருக்கு இது ஆபத்தாயிரும். இந்த வழிபாட்டுக்கு நம்ம வந்து அசைவ படையல் படைச்சோம்னா மாதந்தோறும் அதுக்கு வந்து அசைவ படையல் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ரத்த பலி அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும், நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம கொடுக்குறத நிப்பாட்டினாலும் வழிபாடை குறைச்சாவோ நமக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்தாக வரும் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லி தான் நம்ம மதனுக்கு வந்து அந்த மந்திரவாதி அந்த குட்டிச்சாத்தன் வழிபாடை வந்து சொல்லி கொடுக்குறாரு. நம்ம சப்ஸ்கிரைபரான அந்த கேரளாவை சேர்ந்த மதன் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த குட்டிச்சாத்தன் வழிபாடை பற்றி முழுவதுமே நல்லாவே தெரிஞ்சுக்கிறாரு. அந்த மந்திரவாதி கிட்டே இருக்க எல்லா மந்திரத்தையும் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே கற்றுக்கிறார். இந்த நேரத்தில் தான் அவரோட வாழ்வில் வந்து அமானுஷ புயலே வீச ஆரம்பிச்சிச்சு நம்ம சொல்லலாம். அந்த மந்திரம் சொல்லிக் கொடுத்த கேரளாவின் புகழ்பெற்ற மந்திரவாதி நோய் வாய்ப்பட்டு எப்படி இறந்தாருன்னே தெரியலங்க. திடீர்னு நல்லா தான் இருந்தார். திடீர்னு நோ ஒரு திடீர்னு ஒரு பத்து பஞ்சு நாளாக படுக்கையிலே இருந்து நோய் வாய்ப்பட்டு இறந்துட்டார். அதுக்கப்புறம் அந்த மந்திரவாதிக்கு பிறகு இவர் தானே இப்போ நம்ம மதன் தானே எல்லா மந்திரத்தையும் கற்றுக்காரு. இவர் வந்து இப்போ வந்து அந்த இடத்துல வந்து மந்திரவாதியாக இருந்து அவரை தேடி வரவங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி அமானுஷ்ய விஷயங்களை வந்து பணத்துக்காக வந்து செஞ்சிட்ருக்காரு.
இந்த மாதிரி மந்திரம் தாந்திரிகம் ஈடுபடும் போது இவருக்கு வந்து நிறையா பணம் வர ஆரம்பிச்சிருக்குங்க. ஏன்னா கேரளாவிலே இந்த மாந்திரிகம் தாந்திரிகம்னாவே ரொம்ப ஃபேமஸான விஷயம். அங்கே இருக்க அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் அவங்களோட தொழில் பெருகறதுக்காகவும் அரசியலில் வந்து மிகப்பெரிய செல்வால செல்வாக்காக வரணுக்காகவும் எதிரிகள் யாருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம கேரளாவை சேர்ந்த புது மந்திரவாதி மதனை தேடி வந்து அவங்க அவங்களுக்கு அவங்களோட எதிரிகளுக்கு வந்து பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரிலாம் வந்து நிறையா பண்ணுவாங்க. இதனால் வந்து நம்ம மதனுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து பொருளாதாரத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வளர்ந்துட்டார். இவர் வந்து இவரோட கஸ்டமர், அதாவது வாடிக்கையாளர்கள் எல்லாருக்குமே வந்து என்ன பண்ணுறாருன்னா பில்லி சூனியம் ஏவல் இது மட்டும்தாங்க செஞ்சிட்ருக்காரு. இந்த குட்டிச்சாத்தான் வழிபாடை வந்து யாருக்குமே பண்ணலை. ஏன்னா அந்த குட்டிச்சாத்தான் வழிபாடை வந்து இவர் வந்து ஓரளவுக்கு தாங்க கற்றுருக்காரு, முழுமையாக கற்றுக்கல. ஏன்னா கற்றுக்க அதை கற்றுக்கலான்னு போகும்போது தான் சில விஷயங்களை கற்றுக்கிட்டு சில விஷயங்களை கற்றுக்கலான்னு போகும்போது தான் அவரோட குரு வந்து திடீர்னு நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறாரு. அதனால் இந்த குட்டிச்சாம இந்த குட்டிச்சாத்தான் வழிபாடு ஏவலை வந்து இவர் வந்து யாருக்குமே பண்ணாமல் அதை அதை அப்படியே கிடப்பில் போட்டுட்டார். இருந்தாலும் நம்ம மதனுக்கு ஒரு பேராசை, இந்த குட்டிச்சாத்தானை வச்சு நம்ம மிகப்பெரிய அளவில் வந்து பெரிய ஆள் ஆகணும்னு ஒரு பேராசை வந்து இவரோட மனசில் வந்து வருது. இவர் பண்ண மிகப்பெரிய தவறுனா அது இதுதாங்க, குட்டிச்சாத்தானை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறார். அவரோட குரு ஏற்கனவே சொல்லிக் கொடுத்த சில வழிமுறைகள் வந்து இவருக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி சரியாக அந்த குட்டிச்சாத்தான் வழிபாடையும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஒரு உருவ பொம்மையை எடுத்து அதை குட்டிச்சாத்தானை நினச்சி தனியாக, அதாவது சூரிய வெளிச்சம் படாத ஒரு இடத்துல தான் அந்த குட்டிச்சாத்தானை வந்து நம்ம வழிபாடு செய்யணும். கேரளாவில் இருக்கவங்க என்ன பண்ணாங்கன்னா சின்னதாக ஒரு பெட்டி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு ரூம்குள்ளே வச்சு தான் அதை வழிபாடு செய்வாங்க. இது மாதிரி இவர் என்ன பண்ணாருன்னா இவரோட வீட்டில் வந்து அண்டர் கிரவுண்ட் மாதிரி ஒரு ரூம் செட் பண்ணி அந்த ரூம்குள்ளே அந்த குட்டிச்சாத்தானை வந்து வழிபாடு செஞ்சிட்ருக்காரு. நாட்கள் இப்படியே போயிட்டே இருக்காங்க. இவரும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டே வராரு. இந்த தொழில் எல்லாமே பிஸ்னஸ்ஸு டெவலப் ஆகி நாலஞ்சு கார் கூட வாங்கிட்டார். ஆனால் இதுக்கப்புறம் தான் இவரோட வாழ்வில் அமானுஷ்ய புயல் வீச ஆரம்பிச்சது சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இவரோட பேராசை இவரோட கண்ணை நம்ம மறைச்சிச்சுன்னு சொல்லலாம். இவர் என்ன பண்ணுறாருன்னா, தான் ரொம்ப பெரிய பொருளாதாரத்தில் வளரவும் இனிமேல் நான் மந்திரம்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அதை அப்படியே அந்த குட்டிச்சாத்தான் வழிபாடை அப்படியே கைவிட்டுட்டாருங்க. நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருப்பேங்க, குட்டிச்சாத்தாங்கிறது ஒரு தேவதை மாதிரி. அது பேயும் கிடையாது, சாமியும் கிடையாது, அது ஒரு ஜீன் மாதிரி. நம்ம அந்த ஒரு தடவை நம்ம அந்த குட்டிச்சாத்தனை வழிபாடு செஞ்சிட்டோம்னா நம்ம வந்து நம்ம சாகும் வரைக்கும் அந்த குட்டிச்சாத்தனை நம்ம வந்து தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரணும். அப்படி நம்ம இடையில அந்த குட்டிச்சாத்தனை வழிபாடு செய்யாமையோ இல்லைன்னா அந்த அதுக்கு தேவையான அந்த ரத்த பலியை நம்ம கொடுக்காம விட்டுட்டோம்னா அந்த குட்டி சாத்தானை வந்து நம்மளையே திரும்ப அடிக்க ஆரம்பிச்சிருங்க, நம்மளோட உயிரை வந்து எடுத்துரும். என்ன தான் நம்ம கேரளா மதன் ஒரு மந்திரவாதியாக இருந்தாலும், இந்த குட்டிச்சாத்தனை பற்றி ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தாலும், இவர் அந்த நேரத்தில் என்ன நினச்சான்னு தெரியலங்க, அந்த குட்டிச்சாத்தனை வந்து முழுவதுமாகவே வழிபடுவது நிப்பாட்டிட்டார். இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அவரோட தொழில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நஷ்டம் ஆகுதுங்க. இவர் நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி நிறைய கார்கள் வச்சுருந்தார். கார்லாம் வச்சு நிறையா வந்து இந்த ட்ராவல்ஸ் அது மாதிரி ஏஜென்சி அது மாதிரிலாம் வச்சு பண்ணிகிட்டு இருந்தாருங்க. அப்புறம் வந்து நிறையா பிஸ்னஸ், ஹோட்டல், பேக்கரி அது மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தார். எல்லாமே லாஸ் ஆகுதுங்க. இந்த குட்டிச்சாத்தன் வழிபாடை நிப்பாட்டி ரெண்டாவது நாள்லேயே இவரோட கம்பெனி, இவரோட அந்த ட்ராவல்ஸ் எல்லாமே, எல்லா பொருளாதாரம் எல்லாமே வீழ்ச்சி அடைஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அன்று இரவு நாள் சரியாக மணி பதினோரு மணிக்கு அந்த நடுதிசை நேரத்தில் வந்து அவர் வந்து வீட்டில் வந்து தூங்கிட்டு இருக்காருங்க. ஏன்னா ஏற்கனவே பிஸ்னஸில் வந்து ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. அதை நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டுகிட்டே அந்த தூக்கம் வராமல் சும்மா படுத்திருக்காருங்க. தூங்கலான்னு முயற்சி செஞ்சு படுத்துக்கும்போது யாரோ ஒரு பின்னாடி வந்து காதில் வந்து, மதன் வா எனக்கு பசிக்குது, மதன் வா எனக்கு பசிக்குது, மதன் வா எனக்கு பசிக்குது அப்படிங்கிற இந்த ஒரு குரல் தோட்டத்துலேயே வந்து நம்ம மதனை வந்து யாரோ கூப்பிட்ருக்காங்க. நம்ம மதன் வந்து அன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரொம்ப வந்து மது குடிச்சிருக்காங்க. ஏன்னா பிஸ்னஸ் லாஸ் ஆகிருக்குல்ல, தூக்கமாக வராமல் இருந்த காரணத்தால் நிறையா வந்து மது குடிச்சிருக்காருங்க. அந்த நேரத்தில் அந்த சவுண்டு கேட்கவும் அவருக்கு வந்து பயமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே வந்து மந்திரவாதியாக இருந்திருக்காரு. அதனால் வந்து பயம் இல்லாமல் என்ன பண்ணுறாருன்னா அந்த சத்தத்தை நோக்கியே போகிறாருங்க. ஏன்னா ஒரு காதருகில் வந்து அந்த மதன் வாவான்னு கூப்பிட்ற சத்தம் கேட்குது. திடீர்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விட்டு விட்டு போகுதுங்க, வாய்ஸ் கேட்குது. அந்த கூப்பிட்ற பக்கத்துக்கே போகிறாருங்க. யார் கூப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு இந்த போதையிலே போகிறார். தெளிவாக இருந்து போயிருக்க மாட்டாருங்க, நல்லா அவருக்கு தெரியும் இது கூப்பிட்றது குட்டி சாத்தான்னு கண்டிப்பாக அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவர் அன்றைக்கி ஃபுல்லாக அதாவது மது அருந்தியதுனால ஃபுல் போதையில் இறந்தனால அவருக்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியலைங்க. அந்த சவுண்டு நோக்கியே போகிறாருங்க. அந்த சவுண்டு மதன் வா வா அப்படிங்கிற அந்த சவுண்டு எங்கே போய் நிற்குதுன்னா, அவர் எங்கே அந்த குட்டிச்சாத்தனை வழிபாடு செஞ்சு ஒரு கீழே ஒரு பாதாள அறை மாதிரி வச்சுருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த அறையிலேருந்து தாங்க சவுண்டு வருது. அந்தந்த சத்தத்தை கேட்ட மாதிரி என்ன பண்ணுறாருன்னா அந்த ரூமை நோக்கி அப்படியே நடந்து போகிறாருங்க. அப்படி அவர் அந்த ரூமை நோக்கி அந்த ரூமை திறக்கிறாருங்க. அந்த குட்டி குட்டிச்சாத்தனை வழிபாடு செஞ்சுட்டு இருந்தார்ல, அந்த ரூமை திறந்து பார்க்குறாருங்க.
திறந்து பார்த்தா இவருக்கு ஒரு பேர் அதிர்ச்சிங்க. இவரோட கொலையை அப்படியே நடுங்கி போயிடுச்சுன்னு சொல்லலாம். இவர் ஆசை ஆசையாக வீட்டில் ஒரு கருப்பு கலர் நாய் ஒன்று வளர்த்துட்டு வராருங்க. அந்த ரூமுக்குள்ளே நாய் எப்படி வந்துச்சுனே தெரியலங்க. ஏன்னா இந்த குட்டிச்சாத்தான் வழிபாடு வந்து இவருக்கும் இவரோட மனைவிக்கும் மட்டும்தாங்க தெரியும். அங்கே இருக்க நாய்க்கு கூட அந்த இடம் தெரியாதுங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப சீக்ரெட்டாக தான் அந்த குட்டிச்சாத்தான் வழிபாடை வந்து செஞ்சுட்டு வராரு. அப்படி அந்த நாய் எப்படி உள்ளே வந்துச்சுன்னு தெரியலங்க. உள்ளே போய் நாயை பார்க்கும்போது அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சுன்னு சொல்லலாம். நாய் உள்ளே வந்து இறந்து கிடந்திருக்குங்க. தலை வந்து தனியாக கிடந்திருக்கு. அப்படியே அந்த ரூம் ஃபுல்லாக ஃபுல்லாக ரத்தமாக இருக்குது. ரத்தம் வந்து அப்படியே கருப்பு கலரில் இருக்கலாங்க. நம்ம ரத்தம்லாம் வந்து சிவப்பு கலராக இருக்கும். கொஞ்ச நாள் உறைஞ்சக்கப்புறம் தான் கருப்பு கலராக மாறும். ஆனால் அந்த நாயோட ரத்தம் வந்து ஃபுல்லாகவே உள்ள ரூம் ஃபுல்லாகவே அந்த கருப்பு கலரில் வந்திருக்காங்க. அந்த நாயை சுற்றியுமே ஒரு நீட்டாக, அதாவது ஒரு பெண்களுக்கு முடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்தளவு மிகப்பெரிய முடியில் வந்து அந்த இடத்துல கிடச்சிருக்கான். நாயோட தொண்டையை வந்து யாரோ கடித்து தனியாக எடுத்து அந்த சைடு போட்டிருக்காங்க. பயத்தின் உச்சக்கட்டத்துக்கு போன நம்ம மதன் என்ன பண்ணுறான்னா, அந்த ரூமை டக்குன்னு சாத்திட்டு வேக வேகமாக மேலே வர்றாருங்க. இவரோட மனைவி ரெண்டு பேரும் மேலே வந்து சரி என்ன ஆச்சு, நம்ம காலையில் தான் தான் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ரூம்லேயே போய் தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிடுச்சு. மதனோட மனைவி வந்து நம்ம மதனை வந்து எழுப்புறாங்க. ஏங்க எந்திரிங்க, டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு எழுந்திருக்காங்க. நம்மளோட மதன் எந்திரிக்கவே இல்லைங்க. நம்மளோட மதனுக்கு என்னாச்சுன்னே தெரிலங்க. அப்படியே வந்து வாயில் ரத்தம் கக்கி அவரோட பெட்டிலேயே இறந்துட்டாருங்க. நம்மளோட மதனோட மனைவி அவங்களும் அந்த இறுதிச் சடங்குலாம் எல்லாமே இறுதி காரியங்கள்லாம் சடங்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவங்களோட மனைவியும் அதே வீட்டில் வந்து தங்கி வசித்து தூங்கிட்டுருக்காங்க. இது அதுக்கு அடுத்த நாளுங்க. காரியெல்லாம் முடிஞ்சிச்சு, ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்த நாள் வந்து மனைவி தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் யதார்த்தமாக இவங்க வீட்டிலேருந்து ஒரு அழுகுன வாடை வருதுன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து கதவெல்லாம் உடச்சிட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க. இவரோட மனைவி அந்த இடத்துல நம்ம மதன் எப்படி இறந்து கிடந்தாரோ அதே மாதிரி வாயில் ரத்தம் கக்கி அந்த மதனோட மனைவியும் இறந்துட்டாங்க. இறங்கி ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும் போலங்க. நம்ம மதன் இறந்த ஒரு ரெண்டு நாளே இவங்களும் இறந்துட்டாங்க. அப்படியே ரெண்டு மூணு நாளாக அந்த ரூம் திறக்காதவும் அந்த பிண வாடை வந்து அந்த ஊர் முழுக்கவே வாடை வீசிதாங்க. ஊர்க்காரங்க எல்லாமே வந்து பார்த்துருக்காங்க. இதெல்லாம் எப்படி நமக்கு தெரியணும், நம்ம மதன் கூட வந்து ஒரு அசிஸ்டண்ட் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் தாங்க இந்த கதையை நமக்கு வந்து ஷேர் பண்ணார்.
நம்ம மதனோட பேரரசை வந்து அவரவே அழிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம அந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சொன்ன இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம எந்த ஒரு வழிபாடை செஞ்சாலும் அதை முறையாக சரியாக செய்யணுங்க. ஒரு விஷயத்தை நம்ம சரியாக இறங்குனா தான் அதுக்கான பலன் வந்து நமக்கு வந்து சரியாக கிடைக்கும். இந்த மாதிரி மாந்திரத்தில் ஈடுபட்டு நம்ம என்ன தான் மாந்திரிகம் வேணாம்னு சொல்லி நம்ம ஒதுங்கினாலும், நம்ம அமைதியாக போனாலும் அந்த மாந்திரிகம் நம்மளை சும்மா விடாதுங்க. யாருக்கும் எந்த தீங்களும் நினைக்காம நல்லது பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும்.